என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று தியானிக்கலாம். பழைய ஏற்பாட்டில் நம் கர்த்தராகிய ஆண்டவர் தனது தீர்க்கதரிசிகளுக்கு முன்கூட்டியே சொல்லாமல் எதையும் செய்யவில்லை என்பதை ஆமோஸ் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். சில நேரங்களில் அவர் ஆசாரியர்கள் மற்றும் ராஜாக்கள் மூலமாகவும் கூட எதிர்கால நிகழ்வுகளை வெளிப்படுத்தினார். தீய ஆவிகள் இதை ஆவிக்குரிய மண்டலத்திலிருந்து எடுத்துக்கொண்டு அவைகளும் எதிர்காலத்தை முன்னறிவிக்கின்றன. ஆனால் இந்த ஆதாரங்கள் அனைத்திற்கும் மேலாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தனது கொடூரமான மரணத்திற்கு முன்பு மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம், லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் மற்றும் மார்க்கு பதிமூன்றாவது அதிகாரம் மூலம் கடைசி காலங்களை பற்றி பேசினார். யோவான் பதினான்காம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து வெறுமனே தான் மீண்டும் வருவதாக கூறினார். கிபி எழுபதில் ரோமர்களால் எருசலேமில் உள்ள தேவாலயம் தரை மட்டமாக்கப்படுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து அதன் அழிவை முன்னறிவித்தார். அதே அதிகாரத்தில் இந்த தேசத்தை அத்தி மரம் என்று குறிப்பிட்டு இஸ்ரவேலில் நடக்கும் நிகழ்வுகளை பாருங்கள் என்று அவர் எச்சரித்தார். உண்மையில் இவை அனைத்தும் நடக்கும் வரை இந்த அத்தி மரத்தின் தலைமுறை ஒழியாது என்றும் கூட அவர் கூறியிருக்கிறார். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் israel மீண்டும் ஒரு தேசமாக மாறிய போது அத்தி மரத்தின் தலைமுறை மீண்டும் துளிர்த்தது. மோசேயால் எழுதப்பட்ட சங்கீதம் தொண்ணூறு பத்தாவது வசனத்தின்படி ஒரு தலைமுறை என்பது ஆண்டவரால் கொடுக்கப்பட்டுள்ள அதிகபட்சம் எண்பது ஆண்டுகள் ஆகும். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுடன் எண்பதை கூட்டினால் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு கிடைக்கிறது. ஒரு தேசமாக இஸ்ரவேலின் மறுமலர்ச்சியை பற்றி அறிந்த மற்றும் கேள்விப்பட்ட அநேகர் தங்கள் யுகத்தின் முடிவை காண நிச்சயமாக இருப்பார்கள் என்று இயேசு இங்கே கூறுகிறார். அவர் இதை பற்றி மிகவும் உறுதியாக இருக்கிறார். வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்றும் அவர் மேலும் கூறுகிறார். மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம்.
நோவா மற்றும் லோத்து ஆகியோரின் நாட்களை மேற்கோள் காட்டி முடிவு எப்படி இருக்கும் என்பதற்கு அவர் இரண்டு குறிப்புகளை கொடுக்கிறார். லூக்கா பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறிலிருந்து முப்பதாவது வசனம் வரை. உலகெங்கிலும் உள்ள வேதாகமம் வாசிக்கும் கிறிஸ்தவர்கள் உலகத்தின் முடிவை பற்றி வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை அறியவோ அல்லது கேட்கவோ ஏன் விரும்புவதில்லை என்பது என்னை உண்மையிலேயே தொந்தரவு செய்கிறது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஆண்டுகால வேதாகம வரலாற்றில் வேதாகமம் அதன் கணிப்புகளில் ஒருபோதும் தவறு செய்ததில்லை. இறுதியாக ஒன்றை சொல்லிவிட்டு நான் முடிக்கிறேன். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இயேசு கிறிஸ்து மிக விரைவில் திரும்பி வரப்போகிறார். அவருடைய வருகைக்காக ஆயத்தத்தோடு நாம் காத்திருப்போமாக. மாரநாதா.